அண்மை செய்தி. திருச்சி மாவட்டம் சூறாவளிப்பட்டி அருகே tasmac கடையை அகற்றக்கோரி நூற்றுக்கணக்கான மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சூறாவளிப்பட்டியை நோக்கி வந்த அரசு பேருந்தை மறித்து பெண்கள், பள்ளி மாணவிகள் என நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். tasmac கடையினால் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி நூற்றுக்கணக்கான மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை திருச்சியிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், தற்போது tasmac கடையை அகற்றணும்னு சொல்லிட்டு சூறாவளிப்பட்டி அருகே நூற்றுக்கணக்கான மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போதைய நிலவரம் என்ன? அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட அதிகாரிகள் தரப்புல யாராவது வந்திருக்காங்களா?
கண்டிப்பா பூர்ணிமா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட மணிகண்டம் ஒன்றியம் அருகே உள்ள சூறாவளிப்பட்டி கிராமத்துல அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. அதாவது அரசு விதித்த நேரத்தை விட 24 மணி நேரமும் இங்கு கள்ளத்தனமாக மதுபானங்கள் விற்கப்படுவதால் தங்கள் வீட்டில் உள்ள ஆண்கள் வந்து நிறைய வந்து அந்த கள்ளத்தனமாக மதுவை குடித்துவிட்டு காலையிலேயே தள்ளாடுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கு மிக அருகிலேயே இந்த மதுபான கடை இயங்குகிறது. இதனால் வந்து பள்ளிக்கு சென்று வரும் மாணவ மாணவர்கள் வந்து மிகவும் அச்சத்துக்குள்ளாகின்றனர். இந்த மதுபான கடையை அகற்றக்கோரி வந்து பல முறை வந்து மாவட்ட ஆட்சியரிடமோ உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது, அந்த முகாமிலும் கொடுத்தோம். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி இன்று பொதுமக்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியர்களும் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து இந்த போராட்டம் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். கிராம பொதுமக்கள் முக்கிய கோரிக்கையாக 24 மணி நேரமும் இந்த மதுபான கடை கள்ளத்தனமாக இயங்கி வருகிறது. உடனடியாக இந்த மதுபான கடையை இந்த எங்கள் கிராமத்திலிருந்து அகற்ற வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரிக்கை விடுத்து தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பூர்ணிமா,
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.